பொஸ்னிய நாடு ஐரோப்பாவின் மத்தியிலே இருக்கிற ஒரு நாடு. குறிப்பாக ஐரோப்பாவை பொறுத்த மட்டிலே ஸ்பெயின் தொடக்கம் ஆஸ்திரியா, ஹங்கேரி, கிரீஸ் போன்ற நகரங்களை ஒட்டமன் ஆட்சியாளர்கள் கைப்பற்றி வருகின்ற பொழுதுதான் இந்த மக்களும் இந்த இஸ்லாமிய விழுமியங்களுக்குள் அவர்களும் ஈர்க்கப்படுகிறார்கள். 301ஆம் ஆண்டு Bosnia தனிநாடாக பிரகடனப்படுத்தப்பட்ட பிறகு ஏற்பட்ட மிகப்பெரிய புரளுகள், இந்த நாடு தனி நாடாக இருக்கக்கூடாது என்று சேர்பியா விரும்பினத்தினால Bosnia மீது சேர்பிய படையெடுப்பு ஒன்று நடக்கிறது. இந்த படையெடுப்புக்கு எதிராக இங்குள்ள பொஸ்னிய இராணுவம், அநேகமாக இருந்தவர்கள் முஸ்லிம்கள், நாட்டு குடிமக்கள் முஸ்லிம்கள், இவர்கள் எதிர்த்து போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். சேர்பிய இராணுவம் நாலா பக்கமும் சூழ்ந்து பொஸ்னியாவில் இருக்கின்ற முதலாவது பொஸ்னியாவுக்கு எதிரான போராக இது இருந்தாலும் கூட அது நாளடைவிலே முஸ்லிம்களுக்கு எதிரான போராக மாறி கொத்து கொத்தாக முஸ்லிம்களை கொன்றவித்த வரலாறு மிகவும் கரைபடிந்த வரலாறாக பொஸ்னிய வரலாற்றிலே பதியப்பட்டிருக்கிறது. இது நடந்தது 1992ஆம் ஆண்டுக்கும் 95ஆம் ஆண்டுக்கும் இடையிலே மிகப்பெரியதொரு இன அழிப்பை Bosnia எதிர்கொண்டது. சில பகுதிகள் முழுக்க முழுக்க சேர்பிய இராணுவத்தினால் சுற்றி வளைக்கப்பட்டு கொத்து கொத்தாக முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள்.